Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல மௌலி குணால் ரெண்டு பேருமே வந்து அழகா ரெடி ஆகி பூஜைக்கு வந்துடுறாங்க. பாட்டி வந்து இவங்க ரெண்டு பேரையும் ஒன்னா பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. உடனே அவங்க வந்து மௌலி நெத்தியில குங்குமம் இல்லாததை வந்து கவனிச்சிடுறாங்க. என்னம்மா மௌலி, ஏன் வந்து நீ குங்குமம் வைக்கல அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அப்பதான் அவ சொல்றா, இல்ல பாட்டி நான் வந்து அவசரமா கிளம்பிட்டு இருந்தேன், அதான் மறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சும்மா போய் சொல்லி சமாளிச்சிடுறா. அப்படியே இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கிற அதே நேரத்துல அங்க வந்து தூ ஆஷிகி அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தில வந்து ஒன்னு ஒரு டிராமாவோட ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே வராங்க. இவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே மகா சங்கமம் வந்து ஒரு ஷோ நடக்கும்போது வந்திருப்பாங்க இல்லையா? சோ இப்போ வந்திருப்பாங்க. இவங்க எல்லாரும் ஜாலியா பேசிட்டு இருக்கும்போது அந்த பையன் சொல்றான், இந்த மாதிரி உங்க ரெண்டு பேருக்கும் நான் ஒரு சூப்பரான ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோவை வந்து அழகா ஃப்ரேம் பண்ணி எடுத்துட்டு வந்திருப்பான் போல. அதை காட்டுறான். அதை பார்த்த மௌலிக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. ஏன்னா ஆஹ் மௌலி குணால் நந்தினி மூணு பேரும் ஒன்னா இருக்கிற மாதிரி ஒரு போட்டோவை தான் அவன் வந்து ஃப்ரேம் பண்ணி எடுத்துட்டு வந்திருப்பான். உடனே வந்து இதை காட்டும் போது அவளுக்கு இதை சுத்தமாவே பிடிக்கல. ஆமா நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்க, உங்க கூட அன்னைக்கு ஒருத்தவங்க இருந்தாங்களே அவங்க எங்க? அவங்களும் இந்த போட்டோல இருக்காங்க. நீங்க மூணு பேரும் ஒன்னா இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை கொண்டு வந்தேன், இது உங்களுக்கு பிடிச்சிருக்காங்கிற மாதிரிலாம் அவன் கேட்டுட்டு அதை வந்து கொடுக்க போறான். உடனே வந்து மௌலி குணால் அதை வாங்கும் போது மௌலி வந்து அதை வேணும்னே பிடிக்காம விட்டுருவா. டக்குன்னு அது வந்து கீழே போட்டு உடஞ்சிரும் ஃபுல்லா. உடனே இவன் சொல்லுவான், ஐயோ உடஞ்சிருச்சா, ஓகே பரவாயில்ல, நான் வந்து மறுபடியும் வந்து சூப்பரா ஃப்ரேம் பண்ணி உங்களுக்கு கொண்டு வரேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பான். அப்படியே இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த போட்டோவாலேயே வந்து அவளுக்கு ரொம்பவே வந்து மைண்ட் அப்செட் ஆயிடும் நம்ம மௌலிக்கு. அதனால நீங்க பேசிட்டு இருக்கீங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போய் நிற்கும் போது அந்த பொண்ணு இருக்கால அவ வந்துடுவா. என்ன மௌலி ஒரு மாதிரியா இருக்கே, நல்லா இருக்கல்ல, எந்த பிரச்சனையும் இல்லை இல்ல அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. இவ வந்து தன்னோட புருஷனை எப்படி விட்டு கொடுக்க முடியும், அதனாலயே வந்து போய் சொல்லி சமாளிக்கிறா. ஆ நான் நல்லா இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்ல. அப்படியே அந்த பையனை தான் காட்டுறாங்க. அவன் பாட்டி கூட ரொம்பவே க்ளோஸ் ஆயிட்டா. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செல்ஃபி எல்லாம் எடுத்துக்கிட்டு ஜாலியா சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பாட்டி வந்து எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனோட காதுல வந்து ஏதோ ஒரு செய்தியை சொல்றாங்க. உடனே அவனும் அதை கேட்டுட்டு ஆ ஓகே பாட்டி பண்ணிடலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். என்ன பாட்டி சொன்னாங்க, இவன் என்ன பண்ண போறான் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு காட்டல. அதோட நல்லபடியா வந்து பூஜையும் நடக்க ஆரம்பிக்குது. இங்க வந்து மௌலி குணால் ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து தான் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் பாட்டி சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து குணால் நீ வந்து அவன் நெத்தியில குங்குமம் வைப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே பூசாரியே சொல்றாரு, ஆமா வச்சு விடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்ன உடனே அவனும் வந்து ஃபர்ஸ்ட் யோசிக்கிறான். அதுக்கப்புறம் டக்குன்னு எடுத்து குங்குமமும் அவளோட நெத்தியில வச்சிடறான். அவளுக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கும். கரெக்டா அந்த நேரத்துல அந்த பையன் இருக்கா இல்லையா, அவன் வந்து டக்குன்னு வந்து போட்டோ எடுத்துடுறான். சோ பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஆக்சுவலி இதுதான் பாட்டி வந்து அவங்க கிட்ட சொல்லியிருப்பாங்க போல, இந்த மாதிரி குணால் குங்குமம் வைக்கும்போது நீ ஒரு போட்டோ எடுத்து அது ஒரு ஃப்ரேம் மாதிரி பண்ணி எனக்கு கொண்டு வந்து கொடு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க போல. அதோட அவனும் பர்ஃபெக்டா எடுத்துட்டானா. ஸோ அதனால இவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. பாட்டி என்ன பண்றாங்க, சும்மா இல்லாம அந்த போட்டோவை எடுத்து நந்தினிக்கு அனுப்பி விட்டுடுறாங்க. இங்க நந்தினியை காட்டுறாங்க. அவ வந்து குணால் வந்து வருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை மயக்கிறதுக்காகவே ரொம்ப அழகா ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் பண்ணிட்டு பார்க்கவே ரொம்ப பிரிட்டியா இருக்கா. உடனே வந்து குணால் தான் மெசேஜ் வருது போல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமா சிரிச்சுக்கிட்டே போய் எடுத்து பார்க்கும்போது அவளுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. அதுல வந்து குணால் அண்ட் நம்ம மௌலி ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற மாதிரி போட்டோவை பார்த்த உடனே என்னது இது, இவர் ஏன் இவ்வளவு க்ளோஸா இருக்காரு, குங்குமத்தெல்லாம் வச்சு விடுறாரு, அப்ப வந்து என்கிட்ட நேற்று சொன்னது எல்லாமே பொய்யாகிற மாதிரியே அவ ரொம்பவே வந்து ஒரு ஒரு மாதிரி ஏமாற்றத்தோட பாத்துட்டு இருக்கா. அவன் நேற்று சொல்லியிருப்பான், இந்த மாதிரி நான் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் உன் கூட இருப்பேன், உன்னை விட்டு நான் பிரியவே மாட்டேன், உன்னோட இடத்துக்கு நான் யாரையும் கொண்டு வர மாட்டேன், நம்ம ரெண்டு பேரும் ஒரு புது வாழ்க்கையை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய வந்து ப்ராமிஸ் எல்லாம் பண்ணியிருப்பாங்க இல்லையா. ஸோ இதை பார்த்தோன்னே அவர் நேற்று என்கிட்ட அவ்வளோ பேசினாரு, இப்போ என்னன்னா மறுபடியும் மௌலிகிட்டே போயிட்டாரு, அப்ப இதான் உண்மையா, இதான் ரியாலிட்டியா, அவர் என்கிட்ட வரமாட்டாரா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரொம்ப திங்க் பண்ணிட்டு அப்படியே வந்து அவளோட ஜுவல்ஸ் நகை எல்லாத்தையுமே கழட்டி போட்டுட்டு அப்படியே சோகமா போய் படுத்துருவா. எனக்கு இந்த விஷயத்துல ஒண்ணு புரியவே இல்லை. அவன் வந்து அவனோட பொண்டாட்டி கூட தான் இருக்கான். இதை பார்க்கும்போது இவளுக்கே இவ்வளவு கோவம் வருதுன்னா நம்மளோட மௌலி அவளோட புருஷன் வந்து தன்னோட ஃப்ரெண்டு கூட க்ளோஸா இருக்கிறத பார்க்கும்போது அவளுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும். ஆனா இதெல்லாம் இந்த நந்தினிக்கு கொஞ்சம் கூட புரியல. ஆக்சுவலி இப்பவே ஒரு நல்ல பொண்ணா இருந்திருந்தா இவ என்ன பண்ணிருக்கணும், குணால விட்டு நிரந்தரமா பிரிஞ்சு போயிருந்திருக்கணும். ஆனா இப்ப வரைக்குமே அவ வந்து குணால விடுற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இல்லவே இல்லை. அப்படியே இங்க மௌலி குணால காட்டுறாங்க. அங்க பூஜையெல்லாம் வந்து நல்லபடியா நடந்துட்டு இருக்கு. அப்ப குணால் அண்ட் மௌலி ரெண்டு பேரோட தலையெல்லாம் வந்து ஒன்னா வச்சு நிறைய வந்து பூஜை எல்லாம் பண்றாங்க. ஆக்சுவலி அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாட்டி வந்து ஸ்பெஷலா பூஜை பண்ண சொல்லியிருப்பாங்க போல. சோ அதை தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. அப்பதான் குணால் மௌலி ரெண்டு பேரும் ஆரத்தியும் நல்லபடியா எடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ஆனந்த கண்ணீரே வந்துடுது. அவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. அப்பதான் அவங்க பிளாஷ்பேக்கை நினைச்சு பாக்குறாங்க. அவங்களுக்கு ரொம்பவே சீரியஸா வந்து ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி இருந்திருக்கும்ல. அப்ப வந்து டாக்டர் எல்லாம் வந்து செக் பண்ண உடனே அவர் கண்டுபிடிச்சிருப்பாரு, என்ன நீங்க உங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக்லாம் அந்த மாதிரி எதுவுமே இல்லையே, எதுக்கு வந்து இப்படி நடிச்சீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கும்போது உடனே பாட்டி வந்து அழுதுருப்பாங்க. இந்த பாருங்க டாக்டர், என்னோட பையனும் பேட்டியும் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். ஆனா வந்து இப்ப அவங்க ரெண்டு பேரும் பிரியிற மாதிரி நிலைமையில இருக்காங்க. நான் இந்த மாதிரிலாம் பண்ணா மட்டும்தான் அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருப்பாங்க. அதுக்குனாலதான் நான் இந்த மாதிரி ஒரு drama வந்து போட்டேன், தயவு செஞ்சு எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுது கேட்டிருப்பாங்க. அவரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாரு. சோ மௌலி குணால சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காக பாட்டியோட பிளான் தான் போல இது. நல்லபடியா அந்த பூஜையும் நடந்து முடிஞ்சிருது. அப்ப வந்து குணாலுக்கு ரொம்பவே வந்து ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. ஐயோ இப்ப என்ன பண்றது, நந்தினி வந்து நம்மளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாளே, நம்ம கூட சொன்னமே இன்னைக்கு நைட்டு நான் சீக்கிரமா வந்துருவேன்னு, இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இங்க இருந்து போறதுன்னு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கான். அப்பதான் வந்து மௌலி கரெக்டா அங்க வந்துடுறா. அவ புரிஞ்சுக்கிறா இவன் வந்து நந்தினி வீட்டுக்கு போறதுக்கு தான் பிளான் போடுறான் போல அப்படின்னு சொல்லிட்டு.
உடனே வந்து எனக்கு புரியுது நீ வந்து எதுக்கு இப்படி நர்வஸா இருக்குன்னு, I think Nandini வீட்டுக்கு போகணும்னு தானே நினைக்கிறேன், அங்கதான் வந்து என்னோட கார் சாவி இருக்கு, அதை எடுத்துட்டு போ அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் சொன்ன உடனே வந்து இவனுக்கே மூஞ்சில அடிச்ச மாதிரி ஒரு மாதிரியா ஆயிடுது. என்னடா அது இவளே வந்து நம்மள போசறாளே அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து இவ சொல்லிட்டு அவ பாட்டு கிச்சன்ல போய் தண்ணி குடிக்க போயிடுவா. அவ மனசுல நினைச்சிட்டே இருப்பா, குணால் போவாத குணால் போவாத அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சிட்டே இருப்பா. ஆனா இவன் வந்து கொஞ்சம் கூட யோசிக்காம டக்குன்னு வந்து வேகமா கார் எடுத்துட்டு போயிடுவான். இவளுக்கு அந்த நேரத்துல அவ்வளவு கஷ்டமா இருக்கும், என்னடா அது நம்ம தான் சொன்னோங்கிறதுக்காக அவன் போகாம இருந்தா தான் என்ன, அவன் ஓடி போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுவா. இங்கே வந்து நந்தினி வீட்டுக்கு குணால் போயிடுறான். அவ வந்து ரொம்ப வருத்தமா இருக்கா. ஆனா வந்து பாட்டி அனுப்புனது போனது எதையுமே அவ சொல்லிக்கவே இல்லை. இவன் சொல்றானா என்னன்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பா. அப்பதான் அவ வந்து சொல்லிட்டு இருப்பா, இந்த மாதிரி பாட்டிக்கு வந்து ஹார்ட் அட்டாக் ஆயிடுச்சு, ஸோ அவங்கள நான் எப்படி தனியா விட்டுட்டு வர முடியும், அவங்க வந்து என் மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க, அவங்க வந்து என்னை போவே வேணாம் என் கூட இரு அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதனாலதான் நான் அவங்க கூட இருந்துட்டேன், ஸோ அதனாலதான் ரொம்ப நேரமாயிடுச்சு, என்னை மன்னிச்சிடு, நான் சொன்ன நேரத்துக்கு என்னால வர முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவானே தவிர அந்த பூஜை நடந்தது மௌலிக்கும் அவனும் ஒன்னா பூஜை பண்ணது எதையுமே அவன் சொல்ல மாட்டா. அவ கேட்பா, இவ்வளவு நேரம் நீங்க பாட்டி கூட தான் இருந்தீங்களா இல்ல வேற ஏதாவது நடந்துச்சாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அவ கேட்டு பாப்பா. ஆனா அவன் வந்து ஆஹ் யோசிப்பா, ஐயோ இவ என்ன இப்படி கேக்குறா, நம்ம சொல்லக்கூடாது, நம்ம மௌலி கூட இருந்ததை சொன்னோம் அப்படின்னா இவ வருத்தப்படுவா, அதனால நம்ம சொல்ல வேணாம் அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு தான் அதை மறைச்சிருப்பா. அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா, சரி வா போலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவளை சமாளிச்சு அவளை ஹக்கும் பண்ணிப்பா. அதோட அவளும் வந்து பெருசா வந்து எதுவும் கேட்டுக்க மாட்டா. அதோட அடுத்த நாள் ஆகுது. இங்க வந்து ஏதோ கோலாட்டம் மாதிரி எல்லாம் வந்து டான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப வந்து நம்மளோட ஃபேமஸான drama இஸ்குமே மர்ஜவான்ல இருக்கிற நம்மளோட அர்ஜுன் பிஜ்லானி நியா சர்மா ரெண்டு பேரும் தான் வந்து டான்ஸ் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. சூப்பரா பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு வழியா பண்ணி முடிச்சுட்டு பாட்டிட்டு வந்து பேசிட்டு இருப்பாங்க. குணால் மௌலி ரெண்டு பேர்ட்டையும் போய் பேசிட்டு இருப்பாங்க. சரி நாங்க ஆடிட்டோம், இப்போ உங்களோட டேன், நீங்க ரெண்டு பேர் தான் ஆடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும் போது உடனே குணால் சொல்லுவான், இல்ல எனக்கு வந்து டான்ஸ்லாம் பண்ண தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது, ஐயா நீங்க வேற, எனக்கு மட்டும் பண்ணவா தெரியும், ஏதோ என்னோட பொண்டாட்டி கூப்பிட்டா நான் சும்மா பண்ணேன், அந்த மாதிரி தான் நீங்களும் போய் பண்ணுங்க, அதெல்லாம் ஈஸியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையும் டான்ஸ் பண்றதுக்கு அனுப்பி வைக்கிறான். உடனே வந்து மௌலி அண்ட் குணால் ரெண்டு பேருமே வந்து டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க ரொம்ப வந்து அழகா. அப்ப வந்து இதெல்லாம் பாட்டி பார்த்துட்டு நம்மளோட அர்ஜுன் பிஜ்லானிக்கு வந்து ரொம்பவே thanks சொல்லுவாங்க. தேங்க்ஸ்பா, நான் சொன்னதுக்காக நீங்க ரெண்டு பேரும் வந்ததுக்கு, நீங்க உங்களால தான் என்னோட மௌலி குணால் ரெண்டு பேரும் இப்படி அழகா வந்து டான்ஸ் எல்லாம் பண்றாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா எனக்கு அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும் போது, கவலைப்படாதீங்க பாட்டி, கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து போயிடுவாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து குணால் வந்து ஸ்டாப் பண்ணிடுவான். ஏன்னா மௌலியோட காலில் வந்து ஒரு ஜிமிக்கி வந்து குத்துற மாதிரி இருந்திருக்கும். உடனே அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அவ கூட வந்து டான்ஸ் பண்ணியிருப்பான். ஸோ ரொம்ப கேரிங்கா தான் இருக்கான். என்னதான் அவன் நந்தினி மேல அஃபேர்ல இருந்தாலும் மௌலி மேல அவனுக்கு இருக்கிற வந்து அந்த ஒரு கேரிங் இன்னும் குறையல அப்படின்னு தான் சொல்லணும். இங்க அப்படியே பாட்டியை காட்டுறாங்க. அவங்க சும்மா இல்லாம மறுபடியும் நந்தினியை வெறுப்பேத்தணுங்கிறதுக்காக அவளுக்கு ஃபோன் பண்ணி இப்பவே நீ டிவியை ஓபன் பண்ணி பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அவளும் ஓபன் பண்ணி பாப்பா. கரெக்டா வந்து அங்க மௌலி குணால் ரெண்டு பேரும் டான்ஸ் பண்ணிட்டு இருக்கிற எல்லாமே அதுல விஷுவலா ஓடிட்டு இருக்கும். பார்க்கும்போது அவளுக்கு செம்மையா காண்டாவும். பாத்தியா என்னோட மோலி குணால் எப்படி இருக்காங்கன்னு, அவங்க ரெண்டு பேரையும் உன்னால பிரிக்கவே முடியாது, நீ தான் அவங்க ரெண்டு பேரையும் விட்டு விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு வச்சிருவாங்க. உடனே இவளுக்கு செம்மையா கோவம் வரும். உடனே அந்த இடத்துக்கே வந்து போயிடுவா. இங்க அவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் பண்ணிட்டு அப்படியே ஃபினிஷிங் டச்சா ரெண்டு பேரும் ஐ கான்டாக்ட்ல அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க. கரெக்டா அந்த நேரத்துக்கு நந்தினி வந்துருவா. இவங்க ரெண்டு பேரையும் இந்த கோலத்துல பார்க்கும்போது அவளுக்கு செம்மையா காண்டாவும். இப்படி தானே நம்ம மௌலிக்கும் இருந்திருக்கும். அவ அவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டு அப்போ வந்து நேர்ல வந்து நம்மளோட மௌலி வந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது எப்படி வந்து உடஞ்சி போயிருப்பா, அதே மாதிரி தானே இவளுக்கு இருக்கும். நல்லா வேணுங்கிற மாதிரி தான் இருக்கு. இவ வந்து பார்த்துட்டு அப்படியே அதிர்ச்சியில அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறா. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Bye friends.